நான் வந்துட்டேன்னு சொல்லு, கெத்தா வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் under 19 world cup semifinal match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்காவை ரொம்ப அழகா வந்து வீழ்த்தி நம்ம வந்து ஃபைனலுக்கு வந்து போயிட்டோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 50 ஓவர் முடிவுல 244 ரன் வந்து எடுத்தாங்க. இத வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், எப்பா இதெல்லாம் ஓடியில பெரிய ஸ்கோரா, இதை ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நம்ம இந்தியா நம்பிக்கையோட பேட்டிங் பண்ணலாம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல வந்து விக்கெட் போயிருச்சு. சரி, ஃபர்ஸ்ட் பால்ல தான் விக்கெட் போச்சு, அடுத்தாவது விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா மழை மழை மழைன்னு சொல்லிட்டு 32 ரன்னுக்கே 4 விக்கெட்டை இழந்து இந்தியா பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனிமேல் எங்க இந்தியாலாம் மேட்சை வின் பண்ண போறாங்க, அவ்வளவுதான், கஷ்டம் தான் எனக்கு, நமக்கு இந்த வேர்ல்டு கப்பும் இல்ல, பேசாம டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை அப்படியே மாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா உதய் சாகரனும் சச்சின் தாஸும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு பொழந்து கட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சச்சின் தாஸை பொறுத்த வரைக்கும் என் பேர்ல மட்டும் சச்சின் இல்ல, நான் விளையாடுற ஆட்டமும் சச்சின் விளையாடுற மாதிரிதான் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு வேற லெவல் மனுஷன் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா இவங்களே சேர்ந்து இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான், சவுத் ஆப்பிரிக்காவோட ஜோலி முடிஞ்சு நம்ம நினைச்சோம். அப்போதாங்க சச்சின் தாஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. பாவங்க மனுஷன், இன்னும் ஒரு 4 ரன் வந்து எடுத்திருந்தாரு அப்படின்னா செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. செஞ்சுரி அடிக்காமே வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா மேட்ச் வந்து ரொம்ப டஃப் ஆகுது, 14 பால்ல 18 ரன் எடுக்கணுமே, இந்த சுச்சுவேஷன்ல என்ன வேணா நடக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க லிம்பானி வந்தாரு மனுஷன். நீங்க எல்லாம் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு பட்டைய கலப்புறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு அப்படியே ப்ரெஷர் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் லிம்பானியும் சரி உதயசாகரனும் சரி மாத்தி மாத்தி 4 அடிச்சு இந்த மேட்சை நம்ம ஈஸியா கம்ஃபர்டபுளா வந்து 2 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த ஒரு வெற்றியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்குங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா நம்ம ஃபைனலுக்கு வந்து போயிட்டோம், ஃபைனல்ல நம்ம யாரு கூட விளையாட போறோம் அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப இன்னொரு செமிஃபைனல் மேட்ச் வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து நடக்க போகுதுங்க. இந்த 2 டீம்ல யார் ஜெயிச்சு வந்து நம்ம கூட ஃபைனலுக்கு விளையாண்டாலுமே ரொம்ப சந்தோஷம் தான் வந்து படுவோம். பாகிஸ்தான் வந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தானை தோக்கடிச்சு கப்பை வந்து வின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சிறப்பா இருக்கும். இல்ல ஆஸ்திரேலியா வந்தாங்கனாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா வேர்ல்டு கப்ல நம்ம அவங்க கிட்ட தோத்த வழிய இன்னுமே மறக்க முடியாது. அந்த ஒரு காயத்துக்கு மருந்து போடும் விதமா அண்டர் 19 வேர்ல்டு கப்லயாவது கப்பை வந்து கொண்டு வாங்கப்பா, எப்படியாவது வந்து ஃபைனல்ல வின் பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து ஃபைனல்ல கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே நம்ம இந்தியா ஜெயிச்சது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்காவை நினைச்சா கொஞ்சம் கவலையா தாங்க வந்திருக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கானால மெயின் மெயின் வேர்ல்டு கப்ல தான் வந்து அவங்க சோக்கர் டீம் ஆயிடுறாங்க. இதுலயாவது வந்து ஒரு சாதனையை படைப்பாங்கன்னு பார்த்தா இதுலயும் ஜெயிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்து கடைசி நேரத்துல வந்து தோத்துட்டாங்க அப்படின்றப்ப அது ஒரு பக்கம் வருத்தமா தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.